நம்ம dhanush அவர்கள் எழுதி இயக்கிய raayan படத்தோட SECOND SINGLE release ஆயிருச்சு. இப்போ SECOND SINGLE அப்படின்னு ஒன்று எல்லாரும் dhanush சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாட்டு தான் ரிலீஸ் ஆகும், செம கோலாகலமாக இருக்கலாம் அப்படின்னு dhanush ரசிகர்களாக கொண்டாடுறதுக்கு தயாராக இருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அந்த படத்தில் இன்னொரு ஹீரோவாக இருக்க நம்ம sundeep kishan மற்றும் அபர்ணா பாலமுரளி இவங்களுக்கான டூயட் பாட்டாக, குறிப்பாக வட சென்னையை சார்ந்த அந்த லோக்கல் கானா பாட்டு எப்படி இருக்கும், காதல் கானா பாட்டு, அப்படி தான் அந்த சாங் இருக்குது. அதைத்தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா, நீ இருக்கிறையே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறையே தவளை கொட்டாயா அப்படின்னு அவங்களுக்கே உரித்தான காதல் கானா பாட்டு தான் இருக்குது. இந்த சாங் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம sundeep கிஷனும் அபர்ணா பாலமுரளியும் அந்த ரெண்டு பேரோட ரொமான்ஸ் தான் படம் முழுக்க இருக்குது. அந்த சாங் முழுக்க வடசென்னையை சேர்ந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அபர்ணா பாலமுரளி அந்த வடசென்னை பெண்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படியே தத்ரூபமாக அவங்களோட லுக்கு, பாடி லாங்குவேஜ், அவங்களோட காஸ்டியூம் எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கான ரொமான்ஸ் தான் அந்த சாங் முழுக்க போயிட்டுருக்கு. நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா dhanush, sundeep kishan, selvaraghavan, அப்புறம் dushara vijayan, அதுக்கப்புறம் kalidas jayaram, இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாவாட்டுற கடையில் இருக்காங்க. அது அவங்களோட சொந்த கடையா இல்லையான்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா dhanush அவங்க எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணிட்டு மிரட்டிட்டு இருக்காரு. ஆனால் ரெண்டு பேர் மட்டும் நம்ம அபர்ணா பாலமுரளியும் sundeep kishan மட்டும் டூயட்டை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அதை பற்றி அவங்க அலட்டிகளே கிடைல, அதை பற்றி அவங்க அலட்டிக்கிறதே இல்லை. அடுத்த ஷாட்டே பார்த்தீங்கன்னா selvaraghavan வந்து சாமி கும்பிட்டு அந்த தட்டை காட்டும் போது எல்லாரும் தொட்டு கும்பிட்டு எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஸோ அதுலேருந்து தெரியுது selvaraghavan இவங்களோட மூத்த அண்ணனாக இருக்கலாம், இல்லை அப்பாவாக இருக்கலாம், இல்லை அந்த ஏரியா இவங்களுக்கு நெருக்கமான ஒரு காட்ஃபாதராகவும் இருக்கலாம். ஸோ இந்த ஷார்ட்ஸ் மட்டும்தான் dhanushும் மற்ற நடிகர்களும் வராங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா sundeep kishan அபர்ணா பாலமுரளியோட அந்த லவ் கானா தொடருது. இப்படி தான் சாங் முழுக்க போயிட்டுருக்கு. ஓவராலாக இந்த சாங் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த சாங்கை பாடியவர் நம்ம சந்தோஷ் நாராயணன், ஸ்வேதா மோகன், எழுதியவர் கானா கதிர். ஸோ இப்படி தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சாங் வந்து ஒரு இசை புயல் AR ரஹ்மான் சாங் அப்படின்னா நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஏதோ செகண்ட் கேட்டகரி மியூசிக் டைரக்டர் ஒரு அழகான ஒரு மெலடி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. இசை புயலோட மியூசிக் அப்படின்னு எதிர்பார்த்து கேட்டால் நிச்சயமாக அது ஏமாற்றமாக தான் இருக்கும். ஓவராலாக டியூட் கேட்குற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஏற்கனவே பல முறை கேட்டு சலித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த வாட்டர் பாக்கெட் அப்படிங்கிற SECOND SINGLE நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே raayan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஜொலிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயம் கடந்த சில வருடங்களாகவே ரகுமானோட சாங்ஸும் மியூசிக்கும் பெரிய அளவில் எடுபடல. அதற்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் இப்போது ராயனும் இடம்பெற்றுச்சோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஃபஸ்ட்டு சிங்கிளும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை, செகண்ட் சிங்கிளான வாட்டர் பாக்கெட்டும் ரொம்ப சுமாராக இருக்குது. ஸோ இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா, இல்லை மாறுபாடு இருக்கா, முரண்பாடு இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.